வாசி இயக்கத்தில் ரஜினிகாந்த் நயன்தாரா ஜோதிகா பிரபு நடித்த சந்துர்முகி இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க பயங்கரமாக பிளாக்ஸ் பார்த்து ஹிட் ஆச்சு பாட்டும் சரி படமும் சரி காமெடியும் சரி எட்டு நாட்களுக்கு மேலே ஓடி தியேட்டரும் சரி வசூலும் சரி விமர்சனமும் சரி பயங்கர ஹிட் ஆச்சு இந்த படத்தோட கதையினா பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்து தானே தான் சந்தர்முகி நினச்சிப்பாங்க அதாவது பார்த்து வேட்டையை வந்து பழிவனுக்காக வந்து ஜோதிகா மல்ல வந்து தான் தான் சந்திரமயி ரஜினி தான் வேட்டையை இவங்க தான் படிவான்னு சொல்லிட்டு அந்த நோயோட மூலமாக வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே சந்திரமய்க்குன்னு நினச்சிட்டாங்க ஜோதிகா ஸோ அதை வந்து நோய் தான் சொல்லுவாங்க தர எந்த எந்த சீலுமாதிரி எந்த சீலும் சரி அதை வந்து பே பேசுறதும் சொல்லிருக்க மாட்டாங்க ஏன்னா ஜோதிகா வந்து தனக்கு நடந்த கதையே சின்ன வயசுலேருந்து மனசால் பாதிக்கப்பட்டதுனால ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா குடும்பத்திறமாக மாறுறாங்க அவள் வயசு கேட்டு அந்த கதை கதாபாத்திரம் எல்லாம் ஆறு பதிஞ்சு இருக்கிறதுனால தான் அந்த வேட்டை மணி விலைக்கு வாங்குறாங்க விலைக்கு வாங்கிட்டு பிறகு அந்த வீட்டுக்குள்ள போன பிறகு சில அம்மான விஷயம் நடக்குது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜோதிக்க வந்து ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரமுகிக்கு வந்து இப்போ கொன்னாங்களே இல்லையா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரமிகிட்ட வந்து கங்கை எப்படி காப்பாத்துறாங்களே இல்லையா பார்த்தா சந்திரமிக்கு முழு கதையே இந்த படம் பார்த்தீங்கன்னா எட்டு நாட்களும் ஓடி பயங்கர ஹிட் ஆச்சு திரும்பவும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்து சந்திரமகி டூன்னு படம் ஏத்தாங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதே பிவாச டேர்ட் பண்ணுறாரு ராகுபா அணு கங்கனா ராணுவ ராதிகா மா முக்கியமாக பார்த்தீங்கன்னா சந்தமயக்கு ஒன்று இந்த வடிவேல் டூர்னு நடிச்சிருக்காங்க ஆனால் சந்துமயக்கு அந்த பேர் அந்த டோரு அதுக்கப்புறம் அந்த வடிவேலு அந்த வேட்டைமனை அரண்மனை இது மட்டுந்தாங்க பழிசு அப்படி இருந்திருக்கு ஆனால் சந்துமய்க்கு நடந்த எப்படி சொல்கிறது சந்திரமுகர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாப் இந்த கதையை அப்படியே தூக்கி செகண்ட் ஆஃப் போட்டிருக்காங்க ஸோ இதுக்கு வந்து சந்திரமுக ரீரிலீஸே பண்ணியிருக்கலாம் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாப் இந்த கதையை அப்படியே தூக்கி செகண்ட் அப்படி போட்டிருக்காங்க பார்த்துக்கறே திரும்ப பார்த்துருக்காங்க ஸோ அதனால படம் பார்த்திங்கன்னா பிளாப் ஆகிடுச்சு ஏன்னா மட்டும் மட்டும்தான் புதுசாக தவிர கதை இல்லை இந்த கதையை தூக்கி அப்படியே தூக்கி போட்டிருந்தாங்க ஸோ அதனால் படம் வந்து ஃப்ளாப் ஆகிடுச்சு லாஸ்ட் கிளியார் பார்த்து சந்திரமக்கு சொல்லிட்டு ஒரு வீடு கொடுத்துருப்பாங்க அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரமக்கு திரியில் பார்த்தீங்கன்னா ராகுலான்ஸ் ரஜிக நடிக்கிறாங்களாம் இந்த படமும் பி வாச விசேர்ட் பண்ணுறாரு சந்திரமிக் திரியும் பார்த்தீங்கன்னா லைக்காக தான் லைக் பந்த படத்துல வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க காய்ஸ் நீங்கள் சொல்லுங்கள் சந்திரமுக திரியும் நீங்கள் அந்தளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க திரும்ப ப சந்தூர் திரியிலுக்கு வந்து ரஜிக ரஜிகாந்த வந்து முக்கியமாக கேரக்டர் ஒரு முக்கியமாக கேரக்டர் வந்து நடிக்க போகிறாங்களா ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிற மறக்காமல் கேள்வி கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே ஜெயநாயகர் யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க கூட வந்து பெல் பண்ணிட்டு கிளி பண்ணி விட்ருங்க ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்